அனைத்து தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்களது பிஎஸ்ஏ மாதவன் பிள்ளை. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நெல்லையவே பரபரப்பாக்குன தீபக்ராஜா கொலை சம்பவம் பற்றி தான் பார்க்க போகிறோம். தீபக்ராஜா கொலை சம்பவத்தில் தற்போது லெப்ட் முருகன், நவீன் அப்படின்னு சொல்லக்கூடிய சில நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு தனிப்படை அமைச்சு அந்த கொலை வழக்கு விசாரிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேர் வரையும் கைது பண்ணியிருக்காங்க. மூன்று நான்கு நாட்களுக்கு முன்பு நவீன் அப்படின்ற நபரும் லெப்ட் முருகன் அப்படின்ற நபரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. எத்தனையோ யூடியூப் சேனல்கள் வந்து நவீன், லெப்ட் முருகன், நவீன் தான் வந்து இந்த கொலைகளுக்கு வந்து தலைமை தாங்கினதாகவும் லெப்ட் முருகன் ஐடியா கொடுத்ததாகவும் தகவல் சொல்கிறாங்க. இது என்ன ஏது அப்படின்றது நமக்கு காவல்துறை தான் சொல்லணும், நீதித்துறை தான் சொல்லணும். தீபக்ராஜா கொலை வழக்கில் வந்து தீபக் ராஜாவோட வருங்கால மனைவி காதலிக்கும் சம்பந்தம் இருப்பதாகவும் வந்து காவல்துறை அந்த சந்தேக வட்டத்தில் விசாரிக்க தொடங்கியிருக்காங்க. இரண்டு தரப்பிற்கும் என்னோட ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, தயவு செய்து இது ஜாதி கொலையா இல்லை கூலிக்காக செய்யப்பட்ட கொலையா அப்படின்றது நமக்கு தெரியலை. ஆனால் இது எதற்காக செய்யப்பட்டிருந்தாலும் இறந்தவர் வந்து ஒரு மனிதர், ஒரு மனிதரா சக மனிதனா அந்த இறப்புக்கு என்னோட பெரும் ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவிச்சுக்கிறேன். இதில் வந்து இன்னொரு விஷயம் நோட் பண்ணக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, தீபக்ராஜா வந்து நல்லா படிக்கக்கூடிய பையன் அப்படின்னு. அவர் புதைக்கப்பட்ட இடத்துல வந்து போராளிகளால் விதைக்கப்பட்ட புத்தகங்கள் வைக்கப்பட்டிருந்தாங்க. அதாவது என்ன அப்படின்னா, அவர் புதைக்கப்பட்ட இடத்துல தென் மாவட்டங்களில் இது போன்ற ரவுடிகளோ ஜாதிய பின்பலம் கொண்ட பெரிய தலைகளோ இறந்தாங்க அப்படின்னா அருவா, பட்டாக்கத்தி போன்றவை மூலமாக அவங்கள புதைப்பாங்க. ஆனால் தீபக்ராஜா புதைக்கப்பட்ட இடத்துல வந்து சேகுவாரா, பிடல் காஸ்ட்ரோ, முத்துக்குமார் போன்ற ஒரு போராளிகளோட புத்தகங்கள் வைக்கப்பட்டிருந்துச்சு. அவர் புதைக்கப்பட்ட இடத்துல அங்கே இரு அங்கே கூடியிருந்த பெண்கள் கூறுகையில் வந்து தீபக் ராஜாவுக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை, நல்லா படித்த பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் நவீன், மற்ற லெப்ட் முருகன் இந்த சைட்லையுமே அந்த எட்டு பேரில் பெரும்பான்மையானோர் வந்து நல்லா படிச்சிருக்காங்க, ஆங்கில வழி கல்வி கற்றிருக்காங்க. இது வந்து ஜாதியத்தை மையமாக வைத்த கொலையா இல்லை கூலிக்காக நடத்தப்பட்ட கொலையா இல்லை பழிக்கு பழியாக நடத்தப்பட்ட கொலையான்றது நமக்கு தெரியலை. எப்படி இருந்தாலும் இது ஒரு கொலை, இது வந்து ஒரு துயரச் சம்பவம். இந்த துயரச் சம்பவத்திற்கு நாங்களும் வந்து வருந்துறோம், எங்களோட வருத்தத்தையும் தெரிவிச்சுக்கிறோம். தயவு செய்து சக தமிழ்குடி உறவுகளுக்கு நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, இங்கே சமூகங்களாக குடிகளாக நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும். நாம் ஒற்றுமையாக இருப்பதை வைத்துதான் இங்கு திராவிட கைக்கூலிகளை வேரரிக்க முடியும். இங்கே தமிழ் தேசியத்தை வைத்து போலி அரசியல் செய்யக்கூடிய போலி தமிழ் தமிழ் தேசியவாதிகளை வேறறுக்க முடியும். அந்த ஒற்றுமை இல்லாது தமிழர்களுக்குள்ளேயே தமிழ் குடிகளை மறந்து நாம் அடித்து கொண்டிருந்தால் இது வந்து எங்கே கொண்டு போய் முடியும்னு சொன்னால் தமிழ்நாடே சுடுகாடாயிரும், அந்த அளவுக்கு இது கொண்டு போயிடும். தயவு செய்து ஜாதிய ரீதியான கொலைகளையும் கூலிக்கு கொலை செய்வதையும் தயவு செய்து தவிர்க்கணும். அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். தற்போது திமுக ஆட்சி வந்து பல்வேறு கொலை குற்றங்கள், போதை பொருள் சம்பவங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. தயவு செய்து ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, இந்த கொலை சம்பவங்களை தடுத்து நிறுத்துங்க, இரும்பு கரம் கொண்டு அடக்குங்கன்றதை தான் நாங்கள் வைக்கிறோம். அவர் வந்து ஒரு பெரிய குற்ற பின்னணி கொண்டு இருக்காரு. அவரும் ஒரு எட்டு கொலைகள் பண்ணியிருக்காரு. அந்த எட்டு கொலைகள் கத்தி எடுப்பவன் கத்தியால கத்தியால தான் சாவான் அப்படின்ற மாதிரி அவருக்கே அது வந்து ஒரு பாதிப்பாக அமைஞ்சிருச்சு. ஆனால் அவர் ஒரு நல்லா படிக்கக்கூடிய இளைஞர் அப்படின்றதும், அவர் வந்து ஒரு புத்தகத்தை விரும்பக்கூடிய மனிதர் அப்படின்றது தான் வந்து மிக மிகப்பெரிய வருத்தத்தை உண்டாக்குது. ஏன்னா படிக்கக்கூடிய இளைஞர்களும் புத்தகத்தை விரும்பக்கூடிய இளைஞர்களும் இளைஞர்களை வந்து நல்வழிப்படுத்தி கொண்டு போ போகணும்னு நினைக்கக்கூடியவங்களும், அவர் வந்து ஒரு மேடையில் பேசும்போது இளைஞர்களை இளைஞர்கள் வந்து தயவு செய்து மது போதையெல்லாம் அருந்தாதீங்க, உங்களுக்காக தான் நாங்கள் ஜெயில் எடுக்கிறோம் அப்படின்லாம் பேசியிருக்காரு. அந்த காணொலியெல்லாம் நான் பார்த்தேன். அப்படின்ற போது அப்படி பேசக்கூடிய நபர் இது போன்ற செயல்களில் ஈடுபடாமல் இன்னும் தலைமை தாங்கி அந்த சமூகத்தை வந்து வழிநடத்தி கொண்டு போயிருக்கலாமோ அப்படின்ற ஒரு எண்ணமும் எங்களுக்குள்ளே எழுது. அதே போல் இந்த பக்கத்துலேயுமே வந்து எட்டு ஒன்பது பேருக்கு ஒரு ஆறு ஏழு பேர் வந்து ஆங்கில வழி கல்வி முடித்தவங்க. படித்த இளைஞர்கள் இவ்வாறு இறங்கினா நாடு சுடுகாடாயிரும். அதனால் தயவு செய்து மக்கள் மத்தியிலையும் இரண்டு சமூகங்கள் இதில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அனைத்து சமூகங்களுக்கும் நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டு கேட்டுக்கொள்ளக்கூடியது, தனிப்பட்ட நான் கேட்டுக்கொள்ளக்கூடியது, தயவு செய்து பகமை பகமையை மறங்க, ஒற்றுமையோடு இருப்போம். தமிழ் கூடி ஒற்றுமை தான் இங்கே வந்து தமிழ் தேசியத்தை உருவாக்கும். அது நம்ம இனத்தை நேசிப்போம், பிற இனத்தை சுவாசிப்போம். நன்றி, வணக்கம்.